சில சுவைகள் நம்மை நெஞ்சுக்குள் பதிந்துவிடும். அவற்றில் முக்கியமானது கருவேப்பிலை. வீட்டின் பின்புறம் இருந்த சிறிய செடியிலிருந்து அம்மா கையால் பறிக்கப்பட்ட இலைகள் அடுப்பில் சுழன்று வரும் எண்ணெயில் விழும் அந்த சத்தம், அதோடு கலக்கும் கார சுவையும் மணமும் வீட்டின் ஒவ்வொரு மூலையையும் உயிரோடு நிரப்பும். கருவேப்பிலை சாதம், இது ஒரு சாதம் மட்டுமல்ல, அது நம் பாரம்பரியத்தின் ஓர் அழகான பகுதி. உடலுக்கு ஆரோக்கியம் தரும் சத்துக்கள், உணர்வுகளுக்கு உயிரூட்டும் நிமிடங்கள். ஒவ்வொரு அரிசி துளியிலும் மறைந்திருக்கும் அம்மாவின் அன்பு, ஊரின் மணம், நம் கலாச்சாரம். இந்த பயணம் சுவையோடு மட்டுமல்ல, நினைவுகளோடும் இணைந்த ஒன்று. சுவைத்தவுடன் மனதில் ஒலிக்கும் அந்த வார்த்தை.
முழு வீடியோவை Vrs Bites stall சேனலில் பார்க்க ஃபுல் வீடியோ டெஸ்கிரிப்ஷன் இருக்கும் இணைப்பை கிளிக் செய்து பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வரவேற்கிறோம்.